ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. குழுவில் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அன்பின் நல் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. சோத்திரம் சோத்திரம் பலியிடுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். அநேகருடைய ஸ்தோத்திரங்களினாலே கிருபை பெருகும். நம்மேல் தேவ கிருபை பெருகும்படியாகவும் தேவ நாமம் மகிமையடையும்படியாகவும் நாம் சோத்திர பலிகளை ஏறெடுப்போம். ஹல்லேலூயா. சோத்திரம் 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 சோத்திரம். கர்த்தருடைய அன்பும் கிருபையும் சமாதானம் நம்மில் பெருக கடவுது. ஹல்லேலூயா. சோத்திரம். ஈசாயின் அடிமரமே சோத்திரம். தாவீதின் வேரானவரே சோத்திரம். கிளையெனப்பட்டவரே சோத்திரம். ராஜாவாகிய தாவீது என அழைக்கப்பட்டவரே சோத்திரம். தாசனாகிய தாவீது என அழைக்கப்பட்டவரே சோத்திரம். தாவீதுக்கு பா துதிக்கு பாத்திரரே சோத்திரம். துதியில் மகிழ்வோரே சோத்திரம். துதிகளில் பயப்படத்தக்கவரே சோத்திரம். துதியின் மத்தியில் வாசம் செய்பவரே சோத்திரம். உன்னதத்தில் வாசம் பண்ணுகிறவரே சோத்திரம். கேருபின் மத்தியில் வாசம் செய்பவரே சோத்திரம். சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரே சோத்திரம். ஓ எருசலேமின் வாச வாசம் பண்ணுகிறவரே சோத்திரம். மனுஷருக்குள் வாசம் செய்ய வரம் பெற்றவரே சோத்திரம். நொறுங்குண்டு பணிந்த ஆவியுள்ளவர்களிடத்தில் ஆண்டவரே தகப்பனை சப்பா சோத்திரம். நொறுங்குண்டு பணிந்த ஆவியுள்ளவர்களிடத்தில் வாசம் பண்ணுகிறவரே சோத்திரம். ஹல்லேலூயா. நொறுங்குண்டு பணிந்த ஆவியுள்ளவர்களிடத்தில் வாசம் பண்ணுகிறவரே சோத்திரம். கர்த்தருக்கு பிரியமானவனின் எல்லைக்குள் வாசமாய் இருப்பவரே சோத்திரம். உன்னதரின் வலது பாரிசத்தில் வீற்றிருப்பவரே சோத்திரம். பூமியின் உருண்டையின் மேல் வீற்றிருப்பவரே சோத்திரம். தல பிரவாகத்தின் மேல் உட்கார்ந்திருப்பவரே சோத்திரம். பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறவரே சோத்திரம். ஒரே ஷாரா பாரா காரா பாரா தூர தீர தீம் தோரி ஷல் ரீ பகார பாரி போரி பிராவர. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Jesus, glory to Jesus. அப்பா சோத்திரம் ஆண்டவரே, உம்மை சோதரிக்கிறோம், உம்மை சோதரிக்கிறோம் ராஜா. இயேசுவின் நாமத்திலே அப்பா உமக்கு சோத்திரம் சோத்திரம். ஓரி ஷார வார தூர தீர தீந்தோ ரேஷல் ரீ பாப்பா. உதடுகளின் கனியாகிய சோத்திர பலியை அங்கீகரிக்கிறவரே சோத்திரம் சோத்திரம் செய்தலை தகும் என்று சொன்னீரே சோத்திரம் சோத்திரம் செய்தலை ஆண்டவரே. இப்பொழுது ஆண்டவரே நாங்கள் சோத்திரம் உமக்கு சுத்தமானதை செய்வது ராஷா ரபா லக்கரலப்பா. உதடுகளின் கனியாகிய சோத்திரபலி அங்கீகரிக்கிறவரே சோத்திரம் சோத்திரபலி ஆண்டவரே சோத்திரம் செய்தலை தகும். சோத்திரத்தின் நிமித்தம் உம்முடைய ஆண்டவரே எங்களுடைய உம்முடைய சித்தத்தை செய்ய கிருபை கொடுத்தவரே சோத்திரம் சோத்திரம் செய்யும் பொழுது உம் உம்முடைய கிருபை எங்கள் மேலே சூழ்ந்து கொள்கிறதற்காக சோத்திரம். உங்கள் நாமம் மகிமை அடைகிறதற்காக சோத்திரம். ஆமேன். ஹல்லேலூயா. Thank you Jesus.